இப்போ வந்து பிஜேபியும் அதிமுகவும் கிட்டத்தட்ட அவங்களோட கூட்டணி உறுதியாயிடுச்சு. இந்த சூழ்நிலை வரும் தேர்தல் வந்து எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு. அந்த விஜய்னு ஒரு புது உங்க மாநில சொல்லுவாங்க.
யார் யாருக்கு போட்டியோ அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. எங்கள் கட்சியிலே நாங்கள் உழைப்போம், நாங்கள் ஜெயிப்போம். யார் யாரோடு சேருகிறார் என்பதெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. அதானா புரியுதா?
இந்த நம்ம வெள்ளூருக்கு இந்த காட்பாடி பாலம் எப்போ நான் வேலை தொடங்குவேன்?
இது இப்போ தான், இப்போ இந்த மாதம் துவக்க போகிறாங்க போல. அன்றைக்கி கேட்டேன் நான், போய் கேட்டு வந்தேன். இந்த மாதம் துவங்குறாங்க. இந்த மாதத்தில் அன்றைக்கி தம்பி கதிராரன் கேட்க சொன்னேன், அதான் போய் கேட்டு வந்தார். இந்த மாதம் துவக்கிறது.
சார், எடப்பாடி டெல்லிக்கு போயிருக்காரு அமித்ஷா சந்திப்பு. எடப்பாடி டெல்லிக்கு போயிருக்காரு அமித்ஷாவை சந்திப்பு.
யார் வேணா போகிறோம் டெல்லிக்கு. அது நான் தான் சொல்லிட்டேன், யார் யார் போனால் நமக்கு என்ன இருக்குது? அதான் யார் யார் போனாங்களோ அது பற்றி கவலை இல்லை. நாங்கள் உழைப்போம், ஜெயிப்போம்னு சொல்லிட்டேன்.
ஐயா, எங்களுக்கு 100 நாள் வேலை காசு எவ்வளோ நாளா ஐயா?
வரும் வருமா, அதுதான் அப்போ வரும் வரும் வரும். அது மோடி பணம் கொடுக்க மாட்டேன் வச்சிருக்காங்க பணத்தை.
ஒன்றும் இல்லாத போகிறோம் ஐயா, நாங்கள் வேலை வெட்டி கூட இல்லை ஐயா.
சரி, உனக்கு 1000 ரூபாய் பணம் கொடுத்தியா? மோடி எழுதி கொடுத்தியா? அது எப்போ கொடுத்தீங்க? அப்புறம் கொடுக்கல. யார் யாருக்கு அவங்க எழுதி கொடுங்க, நான் வாங்கி தரேன்.
பெருமதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய மாண்புமிகு நீர்வள ஐயா அவர்களின் திருக்கரங்களால் இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த இனிய விழாவில் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் ஒன்றிய குழு தலைவர் அவர்களும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு சிறப்பு தாட்கோ செயற்பொறியாளர் அவர்களை வரவேற்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஊராட்சியில் புதிய கிராம அறிவுசார் மையம் கட்டிடம் கட்ட அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்து.
இன்றைக்கு ஒரு 80 லட்சம் ரூபாயில் கிராம அறிவுசார் மன்ற மையம் என்ற பெயரில் ஒரு கட்டிடம் இங்கு கட்டப்போகிறோம். பேர்தான் அறிவுசார் மன்றம் என்று இருக்குமே தவிர அது ஒரு மன்றம், ஒரு பெரிய கல்யாண மண்டபம் போல் தான் இருக்கும். சாதாரணமானவர்களெல்லாம் திருமணத்தை நடத்துவதற்கு வசதியாக அங்கு செய்யப்பட்டிருக்கும். எனவே அதை நான் எங்களுடைய சட்டமன்றம் வேகமாக நடந்திருந்தாலும் இந்த ஊரிலே நான் தான் வந்து அடிக்கல் நாட்ட வேண்டும் நினைத்தேன். காரணம், இன்றைக்கு நான் தமிழ்நாட்டிலேயே 56 வருஷம் சட்டமன்றத்தில் மந்திரியாக எம்எல்ஏவாக இருந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர். அவருக்கு அடுத்து 52 ஆண்டு காலம் உங்களால் நான் தான் உட்கார்ந்திருக்கிறேன் அந்த சட்டசபையில். என் காட்பாடி மக்கள் எனக்கு அளித்தது. 1971 என்னை கலைஞர் கூப்பிட்டு நீ காட்பாடியில் நில் என்று சொன்னார்கள். அன்றைக்கு தான் சென்னையிலிருந்து புறப்பட்டு வருகிறேன்.
அன்றைக்கு இந்த ஊரில் என்னோடு படித்த நண்பர்கள் நிறைய பேர். ராதாகிருஷ்ணன் பிள்ளை இருக்கிறேன், சுப்பிரமணியம், பூபதி, பீட்டர் என்கிற பையன் தான் என் கூட 6ஆம் கிளாஸ்லேருந்து எஸ்எல் சொல்லி என் பக்கத்து சீட்டில் இருந்தான். இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அன்னைக்கு இந்த ஊரில் மாடு திருவிழா ஊருக்கு வந்தேன். சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க, யாரை போய் பார்க்குறதுன்னு தெரியல. உடனே மாடு பார்க்கறதுக்கு இந்த ஊருக்கு வந்துட்டேன். அன்றைக்கு எல்லா நண்பர்களையும் கூப்பிட்டு சொன்னேன். ஆகையினால் எந்த ஊரில் நான் அடியெடுத்து வைத்து எம்எல்ஏ இருக்கு என்று சொன்னேனோ அது இந்த வண்டர்தாங்கல் பூமிதான் என்பதை நான் பெருமைப்படுகிறேன். அன்றைக்கு இருந்து இன்றைய வரையில் இந்த ஊரில் எனக்கு ஆதரவு பெருகி கொண்டுதான் இருக்கிறது. இது எனக்கு ஒரு ராசியான பூமி, அதனால்தான் நானே வருகிறேன் என்று சொன்னேன். எனவே இது கட்டி முடிக்கப்பட்டவுடன் நான் வருகிறேன். அடுத்து உங்களுக்கு என்ன அதை செய்ய வேண்டும் என்பதை நான் செய்து தருகிறேன். உதாரணத்துக்கு கொண்டு சொல்கிறேன், இவங்க மண்டபம் கட்டி விடுவார்கள். நாளைக்கு ஒரு கல்யாணம் என்றால் பக்கத்தில் சமையல் செய்வதற்கு அதுக்கு இருக்காது. அதையெல்லாம் நான் கட்டி தருகிறேன் என்னுடைய இதை என்று சொல்லி உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஊரில் அது மட்டும் அல்ல, ஒரு நாள் நம்முடைய பஞ்சாயத்து தலைவர் தம்பி ராகேஷை கேட்டேன், உங்க ஊரில் இருக்கிற அந்த ஏரியில எப்படி இருக்கு தண்ணி? அண்ணே அந்த தண்ணி தேக்கி தான் சில நேரம் நாத்தம் அடிக்குன்னு சொன்னார். உடனே இன்றைக்கு நான் என்னுடைய பணத்தில் 5 கோடி ரூபாயோ 6 கோடி ரூபாய் ஒதுக்கி அந்த தண்ணீரை இங்கிருந்து காலி பண்ணி கொண்டு போய் வெளியிலே சேர்ப்பதற்கு வேண்டிய நடவடிக்கையும் 6 கோடி ரூபாய் கொடுத்து விட்டு வந்திருக்கிறேன். ஆகவே வண்டர்தாங்கலை பொறுத்தவரையில் எது கேட்டாலும் அவர் என் கட்சியாக இருந்தாலும் வேற கட்சியாக இருந்தாலும் எந்த பற்றி நான் பார்க்க மாட்டேன். அவர்களுக்கெல்லாம் செய்வதற்கு நான் என்றைக்கும் உறுதியாக இருக்கக்கூடியவன் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஊரில் இருக்கிற தம்பி ராகேஷ் அவர்கள் இதை நல்ல முறையில் நடத்துகிறார். எனக்கு மாறுபட்ட அவர் என்ன கட்சி நான் என்ன கட்சின்னு பார்க்க மாட்டேன். எவன் நல்லது பண்ணாலும் அவன் நம்ம கட்சி, அவ்வளவுதான் என்னுடைய சமாசாரம். எனவே இந்த ஊருக்கு மற்றும் என்ன தேவையோ 12 மணி ராத்திரிக்கு கூட என் கதவை தட்டி ராகேஷ் கேட்கலாம், துரைமுருகன் செய்வான் என்று எடுத்து கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துணை பெருந்தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு துறை அலுவலர்கள், பத்திரிகை நிருபர்கள், வண்டறந்தாங்கல் ஊராட்சி பொதுமக்கள் அனைவரும்.